பழமையான காலத்தில் நோவா என்பவரும் அவரது குடும்பமும் பெரும் வெள்ளத்திலிருந்து உயிர் வாழ்ந்த பின் மனிதர்கள் மீண்டும் பூமியில் குடியேற ஆரம்பித்தனர். அவர்கள் பலர் ஒன்றாக சேர்ந்தே வாழ்ந்தனர். ஒரே மொழியில் பேசினார்கள். ஒரே தேசத்தில் வாழ்ந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இணக்கமாக வாழ்க்கையை நடத்தினர். நோவாவும் அவரது மனைவியும் அவருடைய 3 மகன்களான சேம், ஹாம் மற்றும் யாபேத்தின் மனைவிகளும் சேர்ந்து பூமியில் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்கத் தொடங்கினர். விலங்குகள் நிலத்தில் பரவின. செடிகள் வளமுடன் வளர்ந்தன. நதிகள் சுதந்திரமாக ஓடின. இறைவன் நோவாவுக்கும் அவருடைய மகன்களுக்கும் ஆசீர்வதித்து கூறினார், வளர்ந்து பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள். நோவாவின் குடும்பம் பல பிள்ளைகளை பெற்றனர். அந்த பிள்ளைகள் வளர்ந்து திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் மீண்டும் பிள்ளைகளை பெற்றனர். தலைமுறை தலைமுறையாக மக்கள் எண்ணிக்கை அதிகரித்தது. இறைவனது திட்டப்படி உலகம் மீண்டும் மக்கள் நிறைந்தது. ஆனால் காலத்துடன் மக்கள் வெள்ளத்திலிருந்து கற்ற பாடங்களை மறந்துவிட்டனர். சிலர் இறைவனை கேட்கவில்லை. மற்றவர்கள் பெருமை கொள்ளத் தொடங்கினர். அவர்கள் தங்களால் அனைத்தும் செய்யலாம் என்று எண்ணினர். அந்த காலத்தில் மக்கள் அமைதியாக வாழ்ந்தனர். அவர்கள் ஒன்றாகச் செல்லத் தொடங்கினர். ஒரே மொழி பேசினர். ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டனர். ஒரு நாள் பெரிய மக்கள் குழு ஷீனார் என்னும் அகன்ற நிலப்பகுதியில் குடியேறினார்கள். ஷீனாரில் மக்கள் புத்திசாலிகள். அவர்கள் உறுதியான வீடுகளையும் கட்டடங்களையும் கட்ட விரும்பினார்கள். ஆனால் அவர்களுக்கு கற்கள் இல்லை. அதனால் அவர்கள் புதிய கட்டுமான முறையை கண்டுபிடித்தனர். மண் சிட்டுகளைச் செய்து அதனை வேக வைத்து வலுவான இட்டிகளாக்கினர். அவற்றை பிசைந்த வெண்மண் கொண்டு சேர்த்தனர். ஒரு நாள் தலைவர்கள் கூடியனர். அவர்கள் சொன்னார்கள், நாம் அனைவரும் ஒரே மொழி பேசுகிறோம், ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்கிறோம். ஒன்றாக செயல்பட்டால் எதையும் செய்ய முடியும். நிம்ரோத் என்ற வலுவான வேட்டையாடி ஒரு தலைவர் எழுந்து உரக்க சொன்னார், நாம் ஒரு நகரம் கட்டுவோம், உலகம் மறக்க முடியாத ஒரு நகரம். அந்த கூட்டத்தில் ஒருவன் சொன்னான், ஆம், அந்த நகரத்தின் நடுவே ஒரு கோபுரம் கட்டுவோம். அது வானத்தை தொடும் அளவுக்கு உயரமாக இருக்க வேண்டும். மக்கள் ஆரவாரத்துடன் ஒத்துழைத்தனர். ஆனால் அவர்கள் அந்த கோபுரத்தை இறைவனை மகிழ வைப்பதற்காக அல்ல, தங்கள் பெயரை உயர்த்த கட்ட முயன்றனர். நாம் புகழ் பெறுவோம், ஒரு பெண் கூறினாள். என் குழந்தை உலகின் உயரமான நகரத்தில் வாழும். நாம் வேறு நிலங்களுக்கு செல்ல தேவையில்லை, மற்றொருவன் கூறினான். இங்கேயே நம் வாழ்க்கை முழுமையாக இருக்கும். ஆனால் அவர்கள் இறைவன் கூறிய கட்டளையை மறந்துவிட்டனர். பூமியெங்கும் பரவி அதை நிரப்புங்கள். பகல் இரவு பார்க்காமல் மக்கள் நகரம் கட்டினர். இடுக்குகளுக்கு புகை எழுந்தது. கட்டாளர்கள் மர ஏணிகளில் ஏறி இட்டிகளை ஒன்றொன்பதாக அடுக்கினர். கோபுரம் வானை நோக்கி உயர்ந்தது. அருகிலுள்ள நிலங்களில் இருந்த மக்கள் கூட வந்து அந்த கோபுரத்தை பார்த்தனர். அது இதுவரை கட்டப்பட்ட உயரமான கட்டடமாக இருந்தது. வெகுகால வேலைக்குப் பிறகு மக்கள் பெருமை கொள்கின்றனர். அவர்கள் கூறினர், இதோ எங்களை நாங்கள் எவ்வளவு பெரியவர்கள் என்பதைக் காட்டிவிட்டோம். சிலர் சொன்னார்கள், இந்த கோபுரம் வானத்தைத் தொடும், நாமும் இறைவனுக்கு ஒப்பாகிவிடலாம்.
குழந்தைகள் கோபுரம் அருகே விளையாடினார்கள். தங்களை ராட்சதர்களாக கருதினர். பெண்கள் சமைத்து தொழிலாளர்களுக்கு உணவு அளித்தனர். தலைவர்கள் உத்தரவுகளைச் சொன்னார்கள். தொழிலாளர்கள் அதுபோல் செய்தனர். அனைவரும் ஒரே மொழி பேசினர். ஒரே மனதுடன் செயல்பட்டனர். ஆனால் அவர்களது இதயங்களில் பெருமை நிரம்பியிருந்தது. அவர்கள் இறைவனை வணங்கவில்லை. அவர்கள் சூரியனுக்கும் மழைக்கும் உணவுக்கும் நன்றி சொல்லவில்லை. தங்கள் திறமையை மட்டுமே நம்பினார்கள். மறுவெள்ளம் வந்தாலும் இந்த கோபுரம் பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பினர். ஆனால் இறைவன் அவர்களுக்கு ஒரு கோபுரம் கட்ட சொல்லவில்லை. அவர் உலகமெங்கும் பெரிய வெள்ளம் வராது என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இருப்பினும் அவர்கள் அதை மரியாதை செய்யவில்லை. வானத்தின் மேல் இருக்கிற இறைவன் ஷீனாரின் நகரத்தையும் கோபுரத்தையும் பார்த்தார். மக்களின் பெருமையும் அவசரத்தனமும் அவர் கவனித்தார். இறைவன் மக்களை நேசித்தார். ஆனால் அவர்களின் அகந்தை அவர்களை அழிவிற்கு இட்டுச் செல்லும் என்பதை அவர் அறிந்தார். அதனால் இறைவன் சொன்னார், நாம் கீழே சென்று அவர்களது மொழியை குழப்புவோம். அவர்கள் ஒருவரையும் புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பார்கள். அடுத்த நாள் காலை வேலைக்காரர்கள் கோபுரத்தில் கூடியனர். இட்டிகளை எடுத்துத்தா, ஒருவர் சொன்னார். அடுத்தவர் பதிலளித்தார், வாஸ் சாகன்சி, ஜெர்மன். என்ன? முதலாவது மனிதர் அசறினார். நான் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. மற்றொருவர் ஓடி வந்து கூறினார், கே பாசா, ஸ்பானிஷ். அது என்ன மொழி? மற்றொருவர் குழம்பினார். நகரம் முழுவதும் குழப்பம் பரவியது. மக்கள் ஒருவருக்கொருவர் பேச முயன்றனர். ஆனால் எவரும் எவரையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. குழந்தைகள் அழுதனர். தாய்மார்கள் நெகிழ்ந்து ஆறுதல் கூற முயன்றனர். ஆனால் சொற்கள் மாறிவிட்டன. தலைவர்கள் சண்டையிட்டனர். நீ என்னமா பேசுற? நான் இல்ல, நீதான் வித்தியாசமா பேசுற. வேலை நிறுத்தப்பட்டது. தொழிலாளர்கள் தங்கள் கருவிகளை எறிந்தனர். பெரும் குழப்பத்தில் அவர்கள் தங்களை புரிந்து கொள்ளும் சிலரை மட்டும் தேடினர். மெல்லவே மக்கள் குழுக்களாக பிரிந்தனர். ஒரே மொழியை பேசுவோர் ஒரே குழுவாக ஆனார்கள். அது அவர்கள் மற்றவங்களோட வேலை செய்ய முடியல. கோபுரம் பாதியில நிறுத்தப்பட்டது. முந்தைய ஒற்றுமை இப்போது ஓர் அமைதியான துயரமாக மாறியது. மொழி குழப்பத்தால் ஏமாற்றமடைந்த மக்கள் நகரத்தை விட்டு வெளியேறத் தொடங்கினர். ஒவ்வொரு குழுவும் ஒரே மொழி பேசுவோர் ஒவ்வொரு திசையை நோக்கிச் சென்றனர். சிலர் வடக்குக்கு, சிலர் தெற்குக்கு, சிலர் மலைகளில் குடியேறினர். மற்றவர்கள் பள்ளத்தாக்குகளில் வாழத் தொடங்கினர். ஷினார் நிலம் மௌனமானது. முழுமையடையாத கோபுரம் ஓர் அரைமணிச்சதுரம் போல தனக்குள் நிசப்தமாக நின்றது. இறைவன் அவர்களின் பெருமை மிக்க திட்டத்தை நிறுத்தினார். அவர்களை உலகம் முழுவதும் பரவச் செய்தார். அதுதான் அவர் முதலில் கேட்டதும். புதிய மொழிகள் உருவாயின. புதிய கலாச்சாரங்கள் தோன்றின. மக்கள் புதிய வீடுகளை கட்டினர். புதிய வாழ்வை தொடங்கினர். அவர்கள் பல மொழியில பேசினாலும் அவர்கள் அனைவரும் இறைவனின் பிள்ளைகள்தான். முழுமையில்லாத அந்த நகரம் பெயர் பெற்றது பேபேல், அதாவது குழப்பம். பந்த ஆண்டுகள் கடந்தன. கோபுரம் முற்றிலும் இடிந்தது. இட்டிகள் மணலில் புதைந்தன. ஆனால் பேபேல் கதையை மக்கள் மறக்கவில்லை. தந்தை தாய்கள் தங்களின் பிள்ளைகளிடம் சொன்னார்கள், நீண்ட காலங்களுக்கு முன் மக்கள் வானத்தைத் தொட ஒரு கோபுரம் கட்ட முயன்றார்கள். ஆனால் அவர்கள் பெருமையோடு இறைவனை மறந்தனர். அதனால் அவர் அவர்களின் மொழியை குழப்பினார்.
பிள்ளைகள் கேட்டனர், ஏன் இறைவன் அப்படிச் செய்தார்? தாய்கள் சொல்லினார்கள், அவர் நம்மை நினைவில் வைக்க விரும்பினார். நாம் அவரை பொறுத்தவரை எதுவும் அல்ல. நாம் அவரை பற்றிய நம்பிக்கையோடும் பணிவோடும் வாழ வேண்டும். பேபேலிலிருந்து பல மொழிகள் வந்தன, பல நாடுகள் உருவானது. ஆனால் இறைவன் அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு கோபுரத்தின் மூலமாக அல்ல, ஒரு நம்பிக்கையாலும் உண்மையாலும் ஒரு இரட்சகரான இயேசுவின் மூலமாக மக்களை மீண்டும் ஒன்றிணைத்தார். கதை சொல்லும் நெறிமுறைகள்: பெருமை நம்மை குழப்பத்திலும் பிரிவிலும் இட்டுச் செல்லும். இறைவனுக்கு கீழ்ப்படிதல் உயர்வதற்கான உண்மையான வழி. ஒற்றுமை சக்தி வாய்ந்தது. ஆனால் அது இறைவனின் இச்சைக்கேற்ப இருக்க வேண்டும். நாம் இறைவனை நம்ப வேண்டும், நம்மையே நம்பாமல்.